Vikram Prabhu, வாழ்த்துக்கள். தயாரிப்பாளராகவும் இப்போ நீங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டிஸ்ட்டுன்னு அதுக்கு தலைப்பு வச்சுருக்கீங்க, முதல் கலைஞன். முதலுக்கும் கலைஞனுக்கும் நடுவில் சிவாஜி சார் இருக்கிறத விட பொருத்தமாக என்ன இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. அவர் கையில் ஒரு நாணயம் இருக்குது, அதை நான் நட்சத்திரமாக பார்க்குறேன். அந்த நட்சத்திரமாக நீங்கள் ஜொலிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். படமும் பாடலும் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Sean Roldan, where you? I see you, I see right through you. I heard the songs, I saw the trailer. Born to live, born to die. That's how <laughs> we roll, bro. And Vivek sir, டெஃபினட்டாக நான் ஒன்றுமே பண்ணல, அதை நான் கிளாரிஃபை பண்ணணும். 1 இயராக நான் அவளை உருட்டவும் இல்லை, திரட்டவும் இல்லை. ஆக்சுவலாக அவர் பக்கத்தில் உட்காரவே எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அவர் அவ்வளோ அவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு மியூசிஷியன். அண்ட் ஆக்சுவலி அவரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணல, எனக்கு முன்னாடியே ஒரு 4-5 படம் பண்ணிட்டாரு. பட் நான் அவர் கூட ஒர்க் பண்ணது என்னுடைய ஒரு பிளெஸ்ஸிங் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இந்த பவர் பாண்டிக்கு அவருடைய சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் கிடச்சிது, என்னுடைய பிளெஸ்ஸிங்காக தான் நான் பார்க்குறேன். 4 படங்களில் ஒரு கலைஞனால் இப்படி ஒரு மெச்சூரிட்டியை வந்து அடைய முடியும் அப்படின்னா அவர் இன்னும் ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்லலாம் எங்கே இருப்பாருன்னு இமேஜின் பண்ணவே முடியல. All the very best, Sean. This is your stage, this is your day. I wish go more and more heights and I achieve lot, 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 lot more than what I dreamed for you. So again, Vikram Prabhu, all the very best. I hope the film is a blockbuster. Thank you. Thank you all.